நம்முடைய குரலை கேட்டு இந்த மண்ணுலகத்திலே கலியுகமாக இருந்தாலும் கலியுகத்தில் ஏற்கிற வரத்தை தருவதற்கு அந்த முருகப்பெருமான் இதோ சூர சம்ஹாரத்திற்கு அடியார்கள் மத்தியில், முருகனுடைய பக்தர்கள் மத்தியில், முருகனுடைய சித்தர்கள் மத்தியில் இங்கே அந்த அற்புதமான சப்பரத்தில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேராக இருக்கின்ற இடத்தில் வருகிற காட்சியினை நாம் இங்கே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
நீங்க சேனல்ல இருக்கீங்க, நான் யூடியூப்ல இருக்கேன், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆம், அந்த பெருமானுடைய அழகினை எத்தனை கண்டாலும் எத்தனை பார்த்தாலும் கண்கொள்ளாது மனம் நிறைவேறாது. அந்த அளவுக்கு அழகுமிகு சுந்தரனாய் அந்த பெருமான் வருகிற காட்சியினை நாமெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனை பிழைகள் எத்தனை குறைகள் நாம் செய்தாலும் பெற்றவளாக தாயின் சிறந்த கருணையோடு நம்மை உய்விப்பதற்கு காலால் நடந்து அந்த ஓம்கார முருகன் ஓம்காரநாதன் வருகிற அருமையான காட்சியினை இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆம், இந்த சூரசம்ஹாரத்திலே ஐப்பசி மாதத்தில் நடக்கிற அற்புதமான அந்த அருமையான வேளையில் நம்முடைய குறைகளை நம்மிடத்திலே வாராதிருக்கிற வழக்கினை மாற்றி வருகிறான் அந்த பெருமான். பகழிக்கூத்தர் அந்த முருகப்பெருமானை நோக்கி கேட்டார். பேராதரிக்கும் அடியவரிடம் பிறப்பொழித்து பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமான் என்னும் பேராளா தேரா நிருதர் குலகாலா சேவற்கொடியோய் திருச்செந்தூர் தேவா தேவர் சிறைமீட்ட செல்வா என்று உன் திருமுகத்தை பார்த்து மகிழ்ந்து முளைத்தாயர் பிறர் பரவி புகழ்ந்து வாவா என்று உன்னை போற்ற பரிந்து மகிழ்ந்து அழைத்தால் வாராதிருக்க வழக்குண்டோ, வாராதிருக்க வழக்குண்டோ வடிவேல் முருகா வருக வருகவே. என்மேல் என் குறைகளை தீர்க்க முருகா என்றும் நாதா என்றும் குமரா என்றும் கார்த்திகேயா என்றும் காங்கேயா என்றும் சுப்பிரமணியா என்றும் சரவண பவா என்றும் குகா என்றும் கூப்பிட்டால் நீ வாராதிருப்பதற்கு உனக்கு ஏதாவது நிலையிலே வழக்குண்டோ பெருமானே என்று கேட்டதைப் போல நமக்கு நம்முடைய பிணிகளாகிய பிணக்கினை நீக்கி நம்மிடத்திலே முருகப்பெருமான் நேரிலே வந்திருக்கிற காட்சியினை கண்டு கொண்டு கொண்டிருக்கின்றோம்.
ஆம், நம்முடைய நெஞ்சிலே இருக்கின்ற கல்லாக இருக்கின்ற ஆணவ பிணியை போக்குவதற்கு, அறியாமை என்கிற பிணியை போக்குவதற்கு, முன்வினை பதிவுகளால் வருகின்ற பிணிகளை போக்குவதற்கு நம் பெருமான் வருகிறார். நெஞ்சக்கனகல் நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பரிவாம் ஆடும் பரிவேலனி சேவலென பாடும் பரியே பணியாய் அருள்வாய். தேடும் மயமாமுகனைத் தெருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஆடும் பரிவேல் அணிசேவலென எம்பெருமான் நாம் எல்லோரும் முருகப்பெருமானே என்று அந்த கோஷங்களை ஒலிக்க இங்கே.